அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா வேடசந்தூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியில் அதிமுக இந்த இடத்துல முப்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடத்தை வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். வேடச்சந்தூரை பொறுத்தளவுக்கு அதிமுகவோட கோட்டையாக இருந்தாலும் போன தடவை அவங்க இந்த தொகுதியை இழந்திருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்லையும் கொஞ்சம் வாக்குகள் சரிஞ்ச நிலையில இருக்க காரணத்தினால இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவோட வாக்குபலங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதிமுக வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நம்மளோட கணக்குப்படி முப்பத்தேழு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் வாங்கி இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு வாக்குகள் வந்து அதிமுக அந்த தொகுதியில வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக அந்த தொகுதியை வெற்றி கைப்பற்ற போறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில பார்க்குறப்ப முப்பத்தொன்பது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமாகவும் எண்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகளும் திமுக வாக்குகள் பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழர் இந்த தொகுதியில மிகப்பெரிய வாக்கு வங்கிகள் இல்லைனாலும் அவங்க எட்டு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறது என்டிகேக்கும் டிவிகேக்கும் மிகப்பெரிய வாக்கு சதவீதங்கள் எப்படி வரப்போகுது, யங்ஸ்டர்ஸோட மனநிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்க போகுது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ நாம் தமிழருக்கு பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் இந்த இடத்துல பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதம் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த தொகுதியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.